அது அப்படி யாருக்கும் ஆதரவே இல்லைன்னு சொன்னவங்ககிட்ட போய் நம்ம கேட்கணும். நான் என் கட்சிகளின் ஆதரவை நான் கேட்டு போகல, நான் என் மக்களின் ஆதரவை தான் கேட்டு போகிறேன். அது கட்சிகள் வந்து அவங்களுக்கு தெரியணும், இது நல்ல ஆற்றல், இதை ஆதரிக்கலாம், இல்லை ஆதரிக்க வேணான்னு. அதான் அவங்கக்கிட்ட போய் நாங்கள் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொன்ன கட்சிகள்கிட்ட போய் நான் கேட்கறதுக்கு அவ்வளவு தன்மானம் கட்டவில்லை. நான் மக்களின் ஆதரவை தான் இங்கே எதிர்பார்த்து போகிறேன். கட்சிகளை நம்பி நாங்கள் கட்சி நடத்தலை, அரசியல் செய்யலை. என் மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிறோம். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். எனவே மக்களை நம்பி போவோம். அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் அவர்களுக்கே தெரியாதா இது எது சரியான அரசியல்? அந்த வாக்கை போடாமல் இருக்கிறதுக்கு இவர்களுக்கு போடலாம்ங்கிற எண்ணம் அவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? எல்லாரும் என் உறவுகள் தானே. அப்படி தான் நான்
மக்களின் மனநிலை இன்னமும் மாறல, பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்கிறதுல இன்னமும் நீங்க தெளிவா இருக்கீங்க. இருந்தும் இது வந்து ஜெயிச்சு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா?
இருந்தும்ங்கிறதே நாம் எப்படியும் சாக போகிறோம், அப்புறம் ஏன் நம்ம சாப்பிட்றோம்? நம்பிக்கை தான், மாற்றிட முடியுங்கிற நம்பிக்கை தான். இப்போ நான் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டக்காரன். நான் ஒரு விளையாட்டு வீரர். கபடி விளையாடும்போது கடைசி நிமிடம் கடைசி ரைடுன்னு அறிவிப்பான் நடுவர் வந்து, கடைசியாக நீ பாடுற அப்படின்னு. அப்போ கூட 3 புள்ளி தேவைப்பட்டான்னு நம்பிக்கையோடு பாடி போகிற ஆளுங்க நாங்கள். வென்றுவோம்டா அப்படின்னு, அடிச்சுட்டு வந்துருவோம்டா அப்படின்னு. நம்பிக்கை தான், மாற்றிட முடியும்னு தான். நீங்கள் லட்சக்கணக்காக கோடி ஜல்லிக்கட்டுக்கு போராடுவான்னு கனவாக கண்டீங்க, பத்தி எரியுது. அப்படி ஒரு நாள் ஒரு புரட்சி, இந்த கேடுகட்ட பணநாயகத்தை தூக்கி வீசணும்டான்னு ஒரு முறை வரும்ல. பெண்கள் எல்லாம் சேர்ந்து கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கும்மி அடித்து பாடினது. அந்த பெண்கள் எல்லாம் பாடுவாங்கன்னு யாரும் நினச்சாங்களா? இந்த ஒத்த ரூபாய், இந்த காசு காசும் வேணாம், கொஞ்சம் பவுனு வேணாம், எனக்கு ஏரியை தூர்வாரி தண்ணி விடு போதும்னு பாடுவாங்கன்னா, அந்த புரட்சி தீ பத்தி பத்தி எரியும் போது ஒரு நாள் காசு கொடுக்குறவனை செருப்பு விளக்குமாறு கொண்டு என் மக்கள் அடிக்கிற காலம் உருவாகுதா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்க. அருகில் இருக்கிற கேரளா, அரை கிலோமீட்டரில் இருக்கு கேரளா, என் எல்லையிலிருந்து அடிச்சானா இல்லையா காசு கொடுத்தவன? இதே கட்சிக்காரர்கள் போய் அங்கே காசு கொடுக்கும்போது மக்கள் அடிச்சானா இல்லையா? அப்படி ஒரு புரட்சி வரும், ஒரு நாள் வரும். வர அது எப்பங்க வர்றதுன்னா நம்ம தான் வர வைக்கணும். அதுக்கான வேலை தான் இது.
சார், இப்போ ஜெய.